வணக்கம் வாங்க. இன்றைக்கி லட்சுமி வீட்டு தோட்டத்தில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ரம்பை செடி தாங்க. ரம்பை செடியில் வந்து இப்போ வேர்லேருந்து நிறைய தழைய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு முன்னாடி தழைஞ்சது தொட்டி விட்டு வெளியில் போயிட்டாங்க. நாலு பேர் நாலு கணுவை த தனியாக போய் அதில் ஒவ்வொன்றிலையும் வந்து இங்கே பாருங்கள் எத்தனை இருக்குதுன்னே சொல்ல முடியாது. எண்ணி பார்த்தா ஒரு இருபது கிளைகள் இருக்க மாட்டேன் தெரியும். நாலு ஒவ்வொன்றிலையும் வந்து நாலு கிளை, அஞ்சு, ஆறு இந்த மாதிரி இருக்குது. அதை நம்ம தனித்தனியாக ஒடிச்சோம்னாவே வேர் அதிலிருந்து வந்துகிட்டு இருக்குது. ஏன்னா கீழே மண்ணுக்கு வரல, ஆனால் அதிலிருந்து இந்த ஆழம் வேர் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வேர் வந்து அது மண்ணில் ஊனிக்கும். ஊனினதுக்கப்புறம் நிறையா தழைய ஆரம்பிச்சிரும். நான் இது வந்து தனியாக பிரித்து பிரித்து நம்ம வந்து எடுத்து தனியாக பதியம் போட்டுடலாம். ஏன்னா அதில் வேர் நிறைய வருது பார்த்தீங்களா, அதைத்தான் நம்ம பதியம் போடுறாங்க பாருங்கள். நான் இதில் ஒன்று ஒடிச்சு காட்டுறேன் உங்களுக்கு. இதிலிருந்து இந்த ஒரு வேர் வந்தாலே போதும். இந்த சைடு ஒரு வேர் வருது பாருங்கள், அது வந்தாலே போதும். நான் இதிலிருந்து நிறைய செடி உருவாக்கி பதியம் போட்டு எல்லாம் சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். யாராவது கேட்குறவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இப்போதைக்கு வந்து ஒரு நாலஞ்சு செடி மட்டும் ஒடிச்சு நான் பதியம் போட்டு வைக்க போகிறேன். நான் வந்து ஆன்லைனில் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து நம்பர் அனுப்புகிறேன். யாருக்காவது தேவைப்படுறவங்க வந்து இந்த ரம்பை செடி வந்து நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். அதே மாதிரி கேசவர்த்தினி இருக்குது, ஒரு தோட்டமே இருக்குது. அது கொஞ்சம் தான் வச்சு அது நிறைய பரவிருச்சு கேசவர்த்தினி. அதே வந்து யாருக்காவது கொடுத்தாலும் உதவும் அப்படின்னு நினச்சிட்ருக்கிறேன். இந்த ரம்பை செடியும் வந்து எல்லாத்துக்கும் சேல்ஸ் பண்ணலான் இருக்கேன். நான் ரெண்டு தொட்டில் இன்னொரு தொட்டிலையும் வச்சுருக்கேன். அதுலேயும் இந்த மாதிரி தான் தழைஞ்சு நிறைய வந்துருச்சு. இது வந்து ரம்பை செடி வந்து எதுக்கு உதவுது அப்படின்னா, சாப்பாட்டுக்கு வந்து நம்ம சாப்பாடு செய்யல ரெண்டு லீஃப் உள்ளே போட்டு செஞ்சோம்னா அது அதோடைய மணமே வேறு.
இது கீழே வந்து நாலு பூ வந்து ஒடிச்சு போட்டிருக்கிறேன்.
அது சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு தான் தெரியும்.
இங்கே பாருங்க, இந்த நாளை எடுத்து நான் நட்டு வைக்கிறேன்.
அதனால இந்த பாருங்க, இதெல்லாம் வந்து நான் தண்ணிக்குள்ளே ஒரு நாள் போட்டு வச்சுருந்தேன். எடுத்து பதியம் போட்டோம்னா வந்து பூரா அப்படியே பிடிச்சி வந்துடும்.
நாலு என்ன நிறையாவே எடுத்து நட்டு வைக்கலாம்.
ஏன்னா வேறு அதுதான் ஏற்கனவே இருக்குது பார்த்தீங்களா வேர். அதனால இதை நான் வந்து பதியம் போடலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன்.
இது இதில் நட்டு வச்சோம்னா நல்லா தழைஞ்சிரும்.